شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள்வதில் அளவற்றவனும் வணங்கப்படுவதில் வல்லவனுமாகிய நம் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் இந்த உலகிற்கு சத்திய மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை தன்னால் இயன்ற அளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய உத்தம சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் குறிப்பாக அங்கு குழும்பியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு மனிதனுக்கு ஏராளமான சலுகைகளை வழங்குகிறது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், ஒரு மனிதனால் நின்று தொழுக முடியவில்லை என்றால் நீ அமர்ந்து தொழு. உன்னால் அமர்ந்து தொழுக முடியவில்லை என்று சொன்னால் ஒருங்கிணைத்து படுத்துக்கொண்டு தொழு. உன்னால் நோன்பு வைக்க முடியவில்லை என்று சொன்னால் ஃபைதத்து மின் ஐயாமின் உகர், மற்றொரு நாளில் அதை கணக்கிட்டுக்கொள். உனக்கு நோய்வாய் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த நோம்பை நீ மற்ற நாட்களில் நோற்றுக்கொள் என்று இஸ்லாமிய மார்க்கம் என்பது அமல் செய்வதில் அதிகமான சலுகைகளை ஒரு மனிதனுக்கு வழங்குகிறது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் சலுகையே கொடுக்கல. என்ன விஷயம்? அத்தக்குவா, அல்லாஹ்வை அஞ்சுவது. அல்லாஹ் சொல்லும் பொழுது பத்தகுல்லாஹ மஸ்ததாழ்த்தும், உங்களால் இயன்ற அளவு அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் அஞ்சுறதுல எவ்வளவு எல்லைக்கு நீங்கள் போக முடியுமோ அந்த அளவு உச்ச கட்டத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். சரி, அல்லாஹ் அஞ்ச முடியலைன்னா அதெல்லாம் அங்கே பேச்சே கிடையாது, இதில் மட்டும் சலுகையே கிடையாது. நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்வை அஞ்சத்தான் வேணும், இயன்ற அளவு அஞ்ச வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. ஆனால் நம்முடைய மக்களுடைய நிலை எப்படி இருக்குது? அவரவருடைய உள்ளத்தில் இரையச்சம் இருக்குதா? அப்படி இரையச்சம் இருந்தது என்று சொன்னால் இந்த உலகத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் தவறு என்பது ஏற்படுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு இரையச்சவாதியாக இருந்திருந்தார்கள் என்று தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், ஏராளமான சிறப்புகள் அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சினார்கள். இரவு முழுவதும் அல்லாஹ்வை நின்று தொழு தொழுகிறார்கள்.
அல்லாஹ்விடத்தில் நூறு முறை ஒரு நாள் பாவ மன்னிப்பு தேடினார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில் இறையச்சத்தை காட்டினார்கள். சஹாபாக்கள் ஏதேனும் ஒரு தவறு செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு சரணடைந்து இறையச்சத்தின் பால் தன்னுடைய வாழ்க்கையை செலுத்தினார்கள், அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் தான் செய்த தவறுகளை இறையச்சத்தின் காரணமாக சஹாபாக்கள் ஒப்புக்கொண்டார்கள். உதாரணத்திற்கு மாயிஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். தன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் விபச்சாரம் செய்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஓடோடி வந்து சொல்கிறார்கள், நபியே நான் விபச்சாரம் செய்துவிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மாயிஸே சென்று விடுங்கள் அனுப்பி வச்சிடறாங்க. மீண்டும் வந்து சொல்லுகிறார்கள், நபியே விபச்சாரம் செய்துவிட்டேன், இந்த பாவத்திலிருந்து என்னை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து நிற்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த மாயிஸுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? சஹாபாக்களை பார்த்து சொல்கிறாங்க, அவருடைய பகுதியில் போய் விசாரிங்க, மாயிஸுக்கு என்னதான் ஆச்சு. இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சஹாபாக்கள் எல்லாம் அந்த பகுதிக்கு போய் விசாரிக்கிறாங்க. விசாரித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து சொல்கிறாங்க, மாயிஸ் நல்லா தான் இருக்கிறாரு, ஆனால் கொஞ்ச நாட்களாகவே நான் விபச்சாரம் செய்து விட்டேன் விபச்சாரம் செய்து விட்டேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாரு, மக்களிடத்தில் சொல்லி கொண்டிருக்கிறாரு என்று சஹாபாக்கள் எல்லாம் வந்து சொல்கிறாங்க. மீண்டும் மாயிஸ் வர்றாரு, வந்து நபியே நான் விபச்சாரம் செய்து விட்டேன், இந்த பாவத்திலிருந்து என்னை தூய்மைப்படுத்துங்கள், இதற்கான தண்டனையை எனக்கு வழங்குங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து நிற்கிறாங்க. இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மாயிஸுக்கு கல்லெறி தண்டனை கொடுங்க, கல்லால் எறிஞ்சு மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரே கொலை செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தண்டனையை சொல்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் மாயிஸை கல்லால் எறிந்து கொன்று விடுகிறார்கள். சிறிது காலம் கழியுது. ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து மாயிஸ் எதை கூறினாரோ அதே போன்று சொல்லுகிறார்கள், நபியே நான் விபச்சாரம் செய்துவிட்டேன், என்னை இந்த பாவத்திலிருந்து நீங்கள் தூய்மை செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஏற்கனவே மாயிஸ் இப்படி வந்து சொன்னார், அவர்களுக்கு கல்லெறி தண்டனை வழங்கப்பட்டது, அந்த சோகமே எங்களால் தாங்க முடியலையே, நீங்கள் எதற்கு வந்து நிற்கிறீங்க, போயிருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த பெண்மணி சொல்கிறாங்க, நபியே மாயிஸ் பின் மாலிக்கை அனுப்பியதை போன்று என்னை அனுப்பாதீர்கள், இந்த விஷயத்திற்கு நிச்சயமாக தீர்வு கிடைத்தே தீர வேண்டும், எனக்கு நிச்சயமாக தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒற்றை காலில் நிற்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, போய் குழந்தையை பெற்றெடுத்துட்டு வா, அதே போன்று அந்த பெண்மணி சிறிது காலங்களுக்கு பிறகு குழந்தையை பெற்றெடுத்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து நிற்கிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த குழந்தை திடப்பொருளை சாப்பிடுகின்ற வர நீ பால் ஊட்டு, திடப்பொருளை சாப்பிடுகின்ற நிலையில் வந்து விட்டது என்று சொன்னால் அப்போது அந்த குழந்தையை கூட்டிட்டு வா. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வச்சிடறாங்க. பிறகு சிறிது காலத்திற்கு பிறகு அந்த குழந்தை திடப்பொருளை சாப்பிட ஆரம்பித்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட மீண்டும் கூட்டிகிட்டு வர்றாங்க. நபி, இந்த குழந்தை திடப்பொருளை சாப்பிடுது, இப்பொழுது எனக்கு தண்டனையை கொடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லுகிறார்கள். இறுதியாக அந்த பெண்மணிக்கு மிகப்பெரிய குழி தோண்டப்படுகிறது. அந்த குழியில் நிற்க வைக்கப்பட்டு அவர்கள் மீது கல்லெறி தண்டனையை சஹாபாக்கள் நிறைவேற்றுகிறார்கள். அப்போது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கல்லை எடுத்து அந்த பெண்மணியுடைய தலையிலே அடிக்கிறார்கள். ரத்தம் பீறிடுது. ரத்தம் சஅத் இப்னு அபி வக்காஸ் அவருடைய ஆடையின் மீது படுகிறது. அப்போது சஅத் கூறுகிறார், அந்த பெண்மணியை கடுமையான முறையில் சபிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவளே, விபச்சாரம் செய்து வந்து நிற்கிற, உன்னுடைய ரத்தம் என்னுடைய ஆடையில் பட்டு விட்டதே என்று அந்த பெண்மணியை கடுமையான முறையில் சஅத் இப்னு அபி வக்காஸ் அவங்க சபிக்கிறாங்க. இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, சஅதே, அந்த பெண்மணியை நீ சபிக்கிறியா? அந்த பெண்மணி தன்னுடைய வாழ்க்கையில் செய்த காரியம் என்னவென்று தெரியுமா? அந்த பெண்மணி தன்னுடைய பாவத்திற்காக எந்த அளவு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தார்கள் என்று தெரியுமா? நீங்க இருக்கீங்கல்ல சஹாபாக்கள் கூட்டம், உங்களுடைய தௌபாவை ஒரு தராசில வச்சு இந்த பெண்மணியுடைய பாவ மன்னிப்பை ஒரு தராசில வச்சோம் என்று சொன்னா இந்த பெண்மணியுடைய தௌபா கனத்து விடும். அந்த அளவு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடினார்கள். எதற்காக? இறையச்சத்தின் வெளிப்பாடாக. விபச்சாரம்தான் யாருக்கும் தெரியாது, மறைத்திருக்கலாம். விபச்சாரம்தான் மிகப்பெரிய சாபத்தை பெற்று தரக்கூடிய ஒரு பாவம்தான். மக்களுக்கு மத்தியில் எப்படி பேசுவாங்க யோசிச்சு பாருங்க. அவனா அவன் விபச்சாரம் செஞ்சவன் இல்லை, அவனுடைய குடும்பமா விபச்சாரம் செஞ்ச குடும்பம் இல்லை. ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் தான் தப்பு பண்ணியிருப்பான், குடும்பத்தை இழுப்பாங்க. அந்த குடும்பம் அப்படிதான், விபச்சார கும்பல், அவங்க விபச்சாரம் தான் செய்வாங்க, அவங்களுடைய பொழப்பே அதுதான் அப்படிங்கிற மாதிரி மக்கள் பேசுவாங்க. அதற்கெல்லாம் அஞ்சவில்லை. இறையச்சத்தின் காரணமாக இந்த உலகத்தில் இந்த பாவத்தை நம்ம மறைச்சிட்டோம்னு சொன்னால் மறுமையில அல்லாஹ்விடத்தில் மாட்டிக்கொள்வோம், அல்லாஹ் நம்மளுக்கு தண்டனையை வழங்கி விடுவான் என்கின்ற பயம் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து பொறுப்பாக என்ன பண்ணிட்டாங்க, பாவத்தை ஒப்புக்கொண்டாங்க. நபியே, நாங்கள் விபச்சாரம் செஞ்சிட்டோம், எங்களுக்காக பாவம் மன்னிப்ப, எங்களுக்காக தண்டனையை இந்த உலகத்திலே நீங்கள் கொடுத்து விடுங்க.
அல்லாஹ்விடத்தில் போய் நின்னோம் என்று சொன்னால் அல்லாஹ் நரகத்தை எங்களுக்கு தந்து விடுவான் என்று டீசெண்டாக என்ன பண்ணிட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவங்களுடைய தப்புகளை ஒற்றுக்கொண்டாங்க. எதன் வெளிப்பாடாக? இறையச்சத்தின் காரணமாக. நம்மளுடைய வாழ்க்கையிலும் நாம் இப்படித்தான் இருக்க வேண்டும். நாம் ஒரு தவறை செய்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ள வேண்டும். அல்லாஹ், இந்த பாவத்தை நான் செய்து விட்டேன், இதற்கான மன்னிப்பை எனக்கு வழங்குவாயாக, பிரார்த்தனை செய்ய வேண்டும். நம்முடைய மக்கள் எப்படி இருக்கிறாங்க? தப்பை ஒத்துக்கொள்கிறாங்களா? நகைச்சுவையாக சொல்லணும்னா, ஒருத்தங்க உணவு சமைக்கிறாங்க, சாப்பிட்டுட்டு இன்னும் உப்பு அதிகமாக இருக்குது, உப்பு அதிகமாக போட்டு சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும், அப்படியே சுள்ளுன்னு போட்டு சாப்பிட்ணும், ஒத்துக்க மாட்டாங்க. இன்னொரு தடவை சமைக்கும் போது எதுக்கு உப்பு குறைவாக இருக்குது, உப்பு ரொம்ப குறைச்சி தான் சாப்பிடணும், உடம்புக்கு கேடு, உப்பு அதிகமாக இருந்தால் அப்படி, உப்பு கம்மியாக இருந்தால் இப்படி, இப்படி சில காரணங்களை நம்ம என்ன பண்ணிக்கிறோம், சொல்லிக்கிறோம். தப்பை யாரும் ஒத்துக்கிறது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படிப்பட்டவங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை வல் காபா, காபாவின் மீது ஆணையாக என்று சொல்லி விடுறாங்க. இதை கேட்ட ஒரு யூதன் வந்து சொல்கிறான், நபியே முகம்மதே, நீங்கள் எப்படி காபாவின் மீது சத்தியம் செய்யலாம்? இறைவன் மீது தான் சத்தியம் செய்ய வேண்டும். இறைவன் தான் என்றென்றும் நிலைத்து நிற்கக்கூடியவன், அவனின் மீது தான் சத்தியம் செய்யணும். நீங்கள் என்ன காபாவின் மீது சத்தியம் செய்றீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு யூதன் வந்து சொன்னான். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்புக்கொண்டாங்க. ஆமாம், தவறு செஞ்சிட்டேன், இறைவன் மீது தான் சத்தியம் செய்யணும், காபா மீது சத்தியம் செஞ்சிட்டேன் அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்புக்கொண்டாங்க. அது நீ என்னடா சொல்கிறது? நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாயா? யூதனாக இருக்கிற, வேற்றுமொழி வேற்று மதக்காரனாக இருக்கிற நீ என்னடா என்கிட்ட சொல்கிறது? இஸ்லாத்தை பற்றி எனக்கு தெரியும், நீ சும்மா இரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்ல கிடையாது. தம் மீது இருக்கின்ற தவறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒப்புக்கொண்டார்கள். நாம் இந்த இடத்தில் ஒப்புக்கொள்ளாமல் தட்டி கழித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் மாட்டிக்கொள்வோம் என்கின்ற பயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய சஹாபாக்களுக்கும் இருந்தது. எந்த மக்களுக்கும் அஞ்சுறது கிடையாது. நாம் தப்பு ஒப்புக்கொண்டோம் என்று சொன்னால் நாலு பேர் வெளியில் ஏதோ மாதிரி பேசுவான் அப்படிங்கிற பயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடையாது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த பயம் இருந்தது. தன்னால் வளர்க்கப்பட்ட ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் நடக்குது. பிறகு அவர்களுக்கு மத்தியில் விவாகரத்தாகி பிரிஞ்சு போயிடறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்கிறான், நீங்கள் எந்த ஒரு குழந்தையும் தத்தெடுத்து வளர்க்கக்கூடாது, ஜெயிதை நீங்கள் தத்தெடுத்து வளர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் என்ன பண்ணுறான்னா தனது திருமறை குர்ஆன்ல சொல்கிறான்.
அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஜெயிதை தத்தெடுத்து வளர்க்குறத விட்டுறாங்க. பிறகு ஜெயிதோட விவாகரத்தாச்ச அந்த மனைவியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருமணம் செய்வதற்கு முயற்சி செய்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்கிறாங்க, ஜெயிதை நம்ம வளர்த்தோம், நம்ம புள்ள மாதிரி செய்திருந்தான், அவனுடைய மனைவியை நாம் திருமணம் செய்தோம் என்று சொன்னால் மக்கள் எல்லாம் ஏளனமாக கருதுவார்களே. என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருடைய பிள்ளையுடைய மனைவியை திருமணம் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாம் பேசுவார்களே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஞ்சினார்கள். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், ஃபல்லாஹு அஹக்கு அன் தக்ஷாஹு. மக்களுக்கு அஞ்சுகிறீர்களா? மக்களுடைய சொல்லிற்காக வேண்டி நீங்கள் அஞ்சுகிறீர்களா? மாறாக அல்லாஹ் தான் அஞ்சுவதற்கு தகுதியானவன். ஃபல்லாஹு அஹக்கு அன் தக்ஷாஹு அல்லாஹ் சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கள் எப்படி வேணா நினைச்சிட்டு போட்டும், நான் திருமணம் செய்வேன் என்று அந்த மனைவியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். இதுவரைக்கும் நாம் அதிகமான பாவங்களை செய்திருப்போம், இந்த அளவிலும் பாவங்களை செய்து வருவோம். அப்படியாப்பட்ட பாவத்திற்காக அல்லாஹ்விடத்தில் அதை ஒப்புக்கொள்ள வேண்டும். இறைவா, நான் ஏராளமான பாவங்களை செய்துவிட்டேன், ஏராளமான நோன்புகளை விட்டுவிட்டேன், அதை நான் உன்னிடத்தில் சமர்ப்பிக்கிறேன், என்னை மன்னிப்பாயாக. அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்க. ஒரு மனிதன் ஒரு தவறை செய்து விட்டான், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கோரிவிட்டான், மீண்டும் அதே ஒரு தவறை செய்கிறான் என்று சொன்னால், ஏற்கனவே அல்லாஹ்விடத்தில் இந்த பாவத்தை செஞ்சுதான் பாவ மன்னிப்பு கேட்டோம், மீண்டும் அந்த மூஞ்சை வச்சுட்டு அல்லாஹ்விடத்தை போய் பாவ மன்னிப்பு கேட்கிறதா அப்படிங்கிற மாதிரி என்ன மக்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிக்கும், தங்களுக்கு தாங்களே வரம்பு மீறிய என்னுடைய அடியார்களே, பாவம் செய்த என்னுடைய அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நீங்க நிராசை அடைய வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் அனைத்து பாவங்களை மன்னிக்க கூடியவன். ஒரு பாவத்தை செஞ்சிட்டியா, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுட்டியா, மீண்டும் அந்த பாவத்தை செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் நீ பாவ மன்னிப்பு கேளு. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிக்க கூடியவன். அல்லாஹ் ஒரு மனிதனை படைத்திருக்கிறான் என்று சொன்னால் அவனை பலவீனமாகத்தான் படைத்திருக்கின்றான். பாவங்களை மனிதன் இந்த உலகத்தில் செய்து கொண்டேதான் இருப்பான். ஆனால் உண்மையான முஸ்லீம் என்றால், உண்மையான இறையச்சவாதி என்றால் எப்படி தெரியுமா இருப்பான்? தன்னுடைய பாவத்தை அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிப்பான், அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பான்.
இப்படி ஒவ்வொரு மனிதர்களும் இருக்க வேண்டும். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் இதற்கு முன்னால் செய்த, இப்பொழுது வரை செய்து கொண்டிருக்கின்ற பாவத்தை அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பித்து அதற்கான வேண்டி பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்தில் பெற்று நாளை சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.